நீங்களும் ஒருவருக்கு மைத்துனர்தான் சிறுகதை.
பீர்பாலின் யோசனைகளுக்கு மிகுந்த மதிப்பு கொடுத்தார் அக்பர் சக்கரவர்த்தி. ஒரு முறை பீர்பால் கூறிய ஒரு வேடிக்கையான யோசனையினால் ஒரு பெரிய விபரீதம் ஏற்பட இருந்தது. பின்னர் பீர்பால் தான் அவருடைய மாற்று யோசனையால் அந்த விபரீதத்தை தடுத்து நிறுத்தினார். ஒரு நாள் பீர்பால் அரண்மனைக்கு சென்றபோது அக்பர் சக்கரவர்த்தி மிகுந்த கவலையுடன் உலவிக் கொண்டிருந்தார். அரசர் கவலையோடு இருப்பதைக் கண்ட பீர்பால் அந்த கவலைக்கு காரணம் என்ன என்று கேட்டார். பீர்பால், என்னுடைய மைத்துனன் ஒருவன் அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்கிறான், வேலை செய்யவும் மறுக்கிறான். அவன்தான் எனது கவலைக்கு காரணம். அவனை என்ன செய்வதென்று தெரியவில்லை. நீதான் ஒரு யோசனை கூற வேண்டும் என்று அக்பர் பாதுஷா கூறினார். ஏன் அவனை நாடு கடத்திவிட வேண்டியதுதானே என்று பீர்பால் கூறினார். அவன் போகிற இடத்திலும் எனக்கு பொல்லாப்பை தேடி தந்து விடுவான், எனக்கு இருக்கிற பெயரையும் கெடுத்து விடுவான் என்றார் அக்பர். அப்படியானால் அவனுக்கு மரண தண்டனை விதித்து விடுங்கள் என்று பீர்பால் வேடிக்கையாக கூறினார். உடனே அக்பரும், அதுதான் சரியான யோசனை, அவனுக்கு மரண தண்டனை விதிப்பதுதான் அவனுடைய தொல்லையிலிருந்து தப்புவதற்கு சிறந்த வழி. அவனை மட்டுமல்ல, நம் நாட்டிலுள்ள மைத்துனர்கள் அனைவரையுமே ஒழித்துவிட சொல்லுகிறேன் என்றவர் நாட்டிலுள்ள மைத்துனர்கள் அனைவரையும் கொன்று விடுமாறு உத்தரவிட்டார். அரசர் உத்தரவு பிறப்பித்து விட்டதால் அதிகாரிகள் ஊருக்கு வெளியில் ஏராளமான கழுமரங்கள் நட தீவிரமாக ஏற்பாடுகள் செய்யத் தொடங்கினர். பீர்பால் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தான் வேடிக்கையாக கூறியதை அரசரும் வேடிக்கையாகவே எடுத்துக்கொள்வார் என்றுதான் பீர்பால் நினைத்தார். ஆனால் இப்போது வேடிக்கை விபரீதமாகிவிட்டதை கண்டதும் அவருக்கு கவலை ஏற்பட்டது. அதோடு பீர்பாலின் யோசனைப்படிதான் அரசர் இவ்வாறு உத்தரவிட்டிருக்கிறார் என்பதை அறிந்த மைத்துனர்கள் அனைவரும் பீர்பாலின் வீட்டுக்கு வந்தனர். ஐயா, உங்களால் தான் எங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே நீங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் பீர்பாலிடம் முறையிட்டனர். அவர்களையெல்லாம் பீர்பால் ஏதோ சமாதானம் சொல்லி அனுப்பிவிட்டாரே தவிர உண்மையில் அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பீர்பாலின் மனைவி வேறு அவரை கண்டிக்கத் தொடங்கினாள். உங்களால் எனது தம்பியின் உயிருக்கும் அல்லவா ஆபத்து வந்துள்ளது என்று அவள் கோபத்துடன் கூறினாள். கொஞ்சம் பொறுமையாக இரு, இப்படி நேரும் என்று நானும் எதிர்பார்க்கவில்லை. இனிமேல் அரசரிடம் நேரடியாகச் சொல்லி இந்த உத்தரவை மாற்ற முடியாது. அவர் பிடிவாதக்காரர். இந்த உத்தரவை எப்படி மாற்றுவது என்பது பற்றித்தான் நானும் யோசனை செய்து கொண்டிருக்கிறேன் என்று பீர்பால் தனது மனைவியிடம் கூறினார். பின்னர் ஏதோ முடிவுக்கு வந்தவராய் வேகமாக எழுந்து வெளியே சென்றார். ஊருக்கு வெளியே கழுமரங்கள் நட்டுக்கொண்டிருந்தவர்களின் தலைவனை தனியே கூப்பிட்டு அவனிடம் ரகசியமாக ஏதோ கூறினார்.
மறுநாள் காலையில் அக்பர் சக்கரவர்த்தி கழுமரங்கள் நடப்பட்டுள்ளதை காண்பதற்காகச் சென்றார். பீர்பாலும் அவருடன் சென்றார். கழுமரங்களை பார்வையிட்டுக் கொண்டு அக்பர் ஓரிடத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்போது ஓர் இடத்தில் தங்கத்தினால் ஆன ஒரு கழுமரம் நடப்பட்டிருப்பதை கண்டார். பீர்பால், இங்கு தங்க கழுமரம் ஒன்று நடப்பட்டிருக்கிறதே, இது ஏன் என்று கேட்டார். அரசே, கோபித்துக் கொள்ளக்கூடாது. பெரிய மனிதர்களை சாதாரண கழுமரத்தில் ஏற்றினால் நன்றாக இருக்காதே, அதனால்தான் இந்த தங்க கழுமரத்தை நட்டிருக்கிறார்கள் என்றார் பீர்பால். யார் அந்த பெரிய மனிதர் என்று மன்னர் வியப்புடன் கேட்டார். அரசே, கோபித்துக் கொள்ளக்கூடாது. அந்த பெரிய மனிதர் தாங்கள்தான். நீங்களும் ஒருவருக்கு மைத்துனர்தான் அல்லவா? அதனால் உங்களுக்காகத்தான் இந்த தங்க கழுமரத்தை நட்டிருக்கிறார்கள் என்று பீர்பால் கூறினார். அக்பர் சக்கரவர்த்திக்கு அப்போதுதான் தனது உத்தரவில் உள்ள தவறு புரிந்தது. உடனே அந்த உத்தரவை ரத்து செய்துவிட்டார். தக்க சமயத்தில் மிகவும் சாதுரியமாக தனது தவறை உணர்த்தியதற்காக பீர்பாலை அவர் பாராட்டினார்.
நீங்களும் ஒருவருக்கு மைத்துனர்தான்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.